பேச மாட்டியா? ஏ, இப்போ நீ முறைக்கிற அளவுக்கு என்ன ஆச்சு? சரி, டென்ஷன் ஆகாத. ஏதோ கொஞ்சமாக குடிச்சிட்டேன், எந்திரிச்சு பார்த்தா விடிஞ்சே போச்சு.
ஓ, கொஞ்சமா குடிச்சதுக்கே இந்த நிலைமையா? அப்ப மூக்கு முட்டை குடிச்சிட்டு வந்திருந்தீங்கன்னா வீட்டுக்கே வந்திருக்க மாட்டீங்க போல.
சரி சாரிம்மா, நேற்று கொஞ்சம் ஓவராக ஆயிடுச்சு.
சாரி சொன்னா எல்லாம் ஆச்சா? சரி, நானே எங்கேயாவது போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு உங்ககிட்ட ஒரே ஒரு சாரி கேட்டுறேன், எல்லாம் சரியாயிடும்.
சரி, கோவப்படுற நீ ரொம்ப. நான் பண்ணது தப்பு தான், ஆனால் நீ ரொம்ப ஓவராக பண்ணுற.
யாரு நான் ஓவரா பண்றேனா? நேத்து மதியம் சாப்பாடு எடுத்து வை, இதோ வரேன்னு போனீங்க, ஆளையே காணோம். ஃபோன் பண்ணாலும் ஃபோனும் எடுக்க மாட்டீங்க.
ஏய், ஃபோன் சைலண்ட்ல இருந்துச்சு.
என்ன சவுண்டு வருது? பண்றதெல்லாம் பண்ணிடுவீங்க, கோவம் வேற வருதா இதுல உங்களுக்கு? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த வயசுக்கு தண்ணியே மறக்கிற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமா? இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியல, கூட இருக்கவங்களையே பணத்துக்காக அடிச்சு போட்டுடுறாங்க. நான் பெத்து வச்சிருக்கிறது பொம்பளை பொண்ணு, நீங்க இப்படி இருந்தீங்கன்னா எனக்கும் அவளுக்கும் யார் பாதுகாப்பு?
இனி அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நிஜமாக குடிக்க மாட்டேன். இதுதான் லாஸ்ட்டு. உன் மேலே sathiyam.
சோகத்தை சொல்லி அழ சொந்த பந்தம் யாரும் இல்ல, கண்ணீரிலே கரைகின்றேன் அம்மா, காலமெல்லாம் அழுகின்றேன் அம்மா.